Think politics நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சம்பவங்களும் சரித்திரங்களும் நிகழ்ச்சியில மீண்டும் உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. தொடர்ந்து sarkariyacommission, Congress கட்சி திமுகவை அழிக்க தீட்டிய திட்டம், அந்த திட்டத்திற்கு பலியான எம்ஜிஆர். எம்ஜிஆர் அழிக்க நினைத்தார், ஆனால் எம்ஜிஆராலேயே அழிந்து போனார்கள். எம்ஜிஆர் முன்வைத்த ஊழல் குற்றச்சாட்டு, அந்த குற்றச்சாட்டுக்கு கலைஞரினுடைய சுவாரஸ்யமான மறுப்புன்னு சொல்லி நிறைய விடயங்களை, வரலாற்று தகவல்களை சம்பவங்களும் சரித்திரங்களும் நிகழ்ச்சியில நாம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில இன்றைக்கு இந்த சர்க்காரியா கமிஷனினுடைய அந்த கமிஷன் அறிக்கை அது எப்படி அமைந்தது, திமுகவின் மீதான ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டதா, தண்டனை வழங்கப்பட்டதா, யார் குற்றவாளிகள் என்பதை இன்றைய சம்பவங்களும் சரித்திரங்களும் நிகழ்ச்சியில பார்க்கலாம் வாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் திமுக தலைமையிலான அரசின் மீது நிறைய ஊழல் குற்றச்சாட்டுகளை முன்வச்சார். ஆனா இந்த ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு கலைஞர் நிறைய மறுப்புகளையும் சுவாரஸ்யமான தகவல்களையும் ஆதாரப்பூர்வமான தரவுகளையும் முன்வச்சாலும் கூட எம்ஜிஆர் தொடர்ந்து திமுக ஊழல் செய்திருக்கிறது என்கிற நிலைப்பாட்டிலேயே இருந்தார். இதற்கு காங்கிரசும் ஆதரவு கொடுத்தது. ஆனால் அந்த காங்கிரஸ் கட்சியே ஒரு காலகட்டத்தில் திமுகவின் உதவியை நாடியது ஏன் தெரியுமா? அவசர நிலை காலகட்டம், எமர்ஜென்சி பீரியட்ல ஓராண்டு காலம் நீங்கள் எமர்ஜென்சியை ஆதரித்தால் பதவியில் இருக்கலாம்னு சொல்லி இந்திரா காந்தி அரசாங்கம் தலைவர் கலைஞரிடத்திலான திமுக தலைமையிலான அரசாங்கத்திடம் பேரம் பேசினாங்க. ஆனால் பதவியின் மீதும் பணத்தின் மீதும் பற்றில்லாத திமுக அரசு அன்றைக்கு எமர்ஜென்சியை கடுமையாக எதிர்த்தது. இந்திரா காந்தி அலகாபாத் நீதிமன்றத்தால் பதவியை துறக்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்தபோது சில தலைவர்களின் பேச்சை கேட்டு எமர்ஜென்சியை அறிவித்தார். அந்த எமர்ஜென்சியோடு ஒத்துப்போயிருந்தால், இந்திரா காந்தியோடு சமரசம் செய்திருந்தால் திமுக தலைமையிலான அரசாங்கம் ஓராண்டு நீடித்திருக்கும், தலைவர் கலைஞர் முதல்வராகவே தொடர்ந்திருப்பார். ஆனால் பதவிக்கும் பணத்திற்கும் ஆசைப்படாத திமுக அரசு எமர்ஜென்சியை எதிர்த்தது. அதனால் ஆட்சி கவிழ்ப்பு நடந்தது, எமர்ஜென்சி அரங்கேறியது, வாய்ப்பூட்டு சட்டம் போடப்பட்டது, பத்திரிகை, வானொலி, தொலைக்காட்சி எல்லாம் துண்டிக்கப்பட்டது, மக்கள் வீதிக்கு வந்து போராட வேண்டிய சூழல் ஏற்பட்டது. முன்னணி தலைவர்கள் மிசா என்கிற கொடும் சட்டத்தால் கைது செய்யப்பட்டார்கள், சிறைச்சாலையில் கொடூரமாக தாக்கப்பட்டார்கள். எல்லாவற்றிற்கும் பின்னால் ஒரு சாமர்த்திய சர்வாதிகாரியாக அன்றைக்கு இருந்த ஒன்றிய அமைச்சர் இந்திரா காந்தி செயல்பட்டார். இவை பற்றிய தகவல்களை, எமர்ஜென்சி காலகட்டத்தில் நடந்த அந்த அழுத்தங்களை, அவலங்களை, அரசியல் காரணங்களை முந்தைய சம்பவங்களும் சரித்திரங்களும் நிகழ்ச்சியில நாம விரிவாக பேசி இருக்கிறோம். வாய்ப்பு இருக்கிறவர்கள் அந்த எமர்ஜென்சி காலகட்ட சம்பவங்களும் சரித்திரங்களும் பகுதிகளை பார்த்தால் நிறைய தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அந்த எமர்ஜென்சி காலகட்டத்தில் திமுகவிடம் பேரம் பேசிய தலைவர் தான் காங்கிரசினுடைய ஓம் மேத்தா தத்தா. இந்த ஓம் மேத்தா திமுக தலைவர் கலைஞரிடத்துல பேரம் பேசி தலைவர் கலைஞர் அதற்கு ஒப்புக்கொள்ளாத காரணத்தால திமுகவை அழிக்க வேண்டும் என்று அவரும் நினைத்தார். அதனால சர்க்காரியா கமிஷனோடும் எம்ஜிஆரோடும் கம்யூனிஸ்ட் தலைவர் கல்யாண சுந்தரத்தோடும் சேர்ந்து திமுகவின் மீது இருபத்தி எட்டு ஊழல் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். இந்த இருபத்தி எட்டு ஊழல் குற்றச்சாட்டுகளையும் sarkariyacommission விசாரிக்க வேண்டும் என்று சர்க்காரியா கமிஷனை பணித்தார். சர்க்காரியா கமிஷனும் இந்த ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்க தொடங்கியது. வீராணம் ஊழல், பூச்சி மருந்து ஊழல், கோபாலபுரம் இல்ல விரிவாக்கம், மேகலா பிக்சர்ஸ் ஊழல், அஞ்சுகம் பிக்சர்ஸ் ஊழல் என்று சொல்லி ஏராளமான ஊழல்கள், கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு ஊழல் குற்றச்சாட்டுகள் திமுக அரசின் மீது முன்வைக்கப்பட்டது. வீராணம் ஊழல் அப்படின்னா கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற வீராணம் ஏரியிலிருந்து நெய்வேலிக்கு கொண்டு வரப்பட்ட குடிநீர் சுத்திகரிக்கப்பட்டு இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் தரைக்கு அடியிலேயே குழாய் மூலமாக chennai க்கு கொண்டு வர வேண்டும். இந்த குழாய் பதிப்பில் இந்த சுத்திகரிப்பு நிலையங்களில் வழங்கப்பட்ட டெண்டர் முறைகேடு இருக்கிறது என்று வீராணம் ஊழல் முன்வைக்கப்பட்டது. அடுத்ததாக பூச்சி மருந்து ஊழல். விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு அறிவித்த திட்டம்தான் பூச்சி மருந்து திட்டம். இந்த பூச்சி மருந்து திட்டத்தை ஒன்றிய அரசாங்கத்தோடு மாநில அரசாங்கம் கைகோர்த்து நடத்த வேண்டும் என்கிற சூழலில் தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான அரசு இந்த டெண்டரிலும் முறைகேடு செய்திருக்கிறது என்கிற ஊழல் குற்றச்சாட்டை முன்வைத்தார்கள். இந்த ஊழல் குற்றச்சாட்டுக்கு தலைவர் கலைஞரின் மிக நெருங்கிய நண்பரான அன்பில் தர்மலிங்கத்தின் வாயிலாக ஒரு ஏக்கருக்கு மருந்து தெளிக்க இவ்வளவு கமிஷன் என்று கோரப்பட்டதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. அடுத்ததாக மேகலா பிக்சர்ஸ், கோபாலபுரம் இல்ல விரிவாக்கம், திருவாரூரில் தெற்கு வீதியில் தொண்ணூத்தி நான்காம் எண்ணில் இருக்கிற கலைஞரினுடைய வீடு பல கோடி ரூபாய் மதிப்பிலான வீடு என்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாம் முன்வைக்கப்பட்டது. இந்த குற்றச்சாட்டுகளை sarkariyacommission விசாரிக்க தொடங்கியது. எல்லா குற்றச்சாட்டுகளையும் விசாரித்த sarkariyacommission நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்குவதற்கான அறிக்கையை சமர்ப்பித்தது. அந்த அறிக்கையில் sarkariyacommission சொன்ன அந்த பதில்தான் இன்றைக்கு வரைக்கும் திமுகவை விஞ்ஞானபூர்வமாக ஊழல் செய்கிற கட்சி என்கிற பேர் வாங்குவதற்கு காரணமாக அமைந்தது. sarkariyacommission இருபத்தி எட்டு ஊழல் குற்றச்சாட்டுகளையும் விசாரித்து கடைசியில் இப்படி தன்னுடைய ஆணைக்குழுவின் வரைவு அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தது. ஊழல் நடந்திருக்கிறது, ஆனால் அதை நிரூபிக்க எங்களிடத்தில் ஆதாரங்கள் இல்லை என்று sarkariyacommission வரைவு அறிக்கையை சமர்ப்பித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ரத்து செய்யப்பட்டது என்பது வரலாற்று உண்மை.
திமுகவை ஊழல் கட்சி என்று முத்திரை குத்த காங்கிரஸ் போட்ட திட்டம் தவிடுபடியாக்கப்பட்டது. பொதுவாக அரசியலையும் வரலாற்றையும் அரசியல் சம்பவங்கள் சரித்திரமான நிகழ்வுகளையும் சாமானிய மக்களும் தெரிந்து கொண்டால்தான் இந்த சம்பவங்களுக்கு பின்னால் இருக்கிற சரித்திர உண்மையை நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். வரலாற்றை, சம்பவங்கள், சரித்திரங்களான கதைகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் வழியில்தான் இந்த சம்பவங்களும் சரித்திரங்களும் நிகழ்ச்சி பயணித்துக் கொண்டிருக்கிறது. மீண்டும் இன்னொரு சம்பவம் சரித்திரமான கதையோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் Tamil பேச்சு எங்கள் மூச்சு ராகவேந்திரன். இது சம்பவங்களும் சரித்திரங்களும். மீண்டும் இன்னொரு சம்பவங்களும் சரித்திரங்களும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.